அகத்தியையாவுக்கு ஆசி வேணும். அதனால் அந்த பொண்ணு உங்ககிட்ட ஏதோ வேண்டுது.
உங்கள் பொண்ணா?
ஆமாங்க.
வணக்கம் சாமி. எங் என்னோட தொழில் வந்து ருத்ர மகரிஷி சாமி பார்த்து சாமிஜி சொல்லி அதன் வழியாக தான் நடந்துகிட்ருக்குது. இப்போ வந்து நல்லா தான் நடக்குது. ஆனால் அவர் இல்லை இப்போது. ஆனால் அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து எனக்கு இப்போவும் அடிக்கடி வந்து தப்பான வழியில் போனோம்னா அது இப்படி போகணுங்கிற மாதிரி உணர்த்துற மாதிரி எனக்கு தோணும். அது அதுபடி போனால் அது சரியாக தான் இருக்கும். எனக்கு வந்து எங்கள் சாமிஜி வந்து அப்படி சொல்கிறாரா இல்லை என்னோட மனசில் அப்படி கேட்குதான்னு.
அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம்.
ஒற்றை வார்த்தை அன்பு என்னும் நிலைக்குள்ளிருந்து ஞானத்தை கற்றுக் கொடுத்த நற்குருவாய் இப்பூவுலகில் வலம் வந்து பல்வேறு மானிடர்களை நல் நிலைக்கு கொண்டு செலுத்தி அவர்களோடு கலந்திருந்து பிரபஞ்சத்தோடு கலந்திருந்து வலம் வரும் ஆற்றல்தனை உணர்ந்த சீடனாய் உணர்ந்த சீடனாய் அவன் உணர்வுக்குள்ளிருந்து உணர்த்திய பிரபஞ்ச மகாசபை தொடர்புக்குள் இருந்து நற்தொடர்பாய் சிவசபை நாடி வந்து ஆற்றலாக தன்னை நாடியோரையும் பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆற்றலை உணர்த்தி எங்கும் ஞான நிலை கொண்ட சித்தர்கள் அமர்ந்திருப்பார்கள். அச்சித்தர்கள் எல்லாம் அவரவர் ஆன்மா பிரிகின்ற பொழுது, உடல் அழிகின்ற பொழுது சேரும் தலம் ஒரு மையத்தலம், அது சிவ புள்ளியாய் அமர்ந்திருக்கும் மையத்தலம். அத்தலம் பிரபஞ்ச மகா சபைத்தலமே என்று அந்நிலைதனை பறைசாற்றி சீடர்களை பிரபஞ்ச மகாசபைக்கு அழைத்து வந்து அமர வைத்து அவரவர்களை நல் ஞான நிலை நோக்கிய பயணத்திற்கு அவன் ஆற்றிய பணியை, உம்முடைய ஆசான் ஆற்றிய பணியை தொடர்ச்சியாக பிரபஞ்ச மகா சபை மூலம் வாழும் குருவான வாலை சித்தனை ஏற்று நீராற்றுகின்ற பணிக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அப்பணிக்கு அவனோடு இணைந்து ஆற்றுகின்ற அத்துணை சீடர்களுக்கும் நல்லாசி வழங்கி அவன் கொடுத்த ஆசிகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக சிவமகா வாலைச்சித்தன் பெற்றிருக்கும் ஆதிசிவ சூட்சம நூல் உள்ளிருந்து வழங்குகின்றது என்று நினைந்து வலம் வருகின்ற அந்நிலைக்கு கிடைத்த அற்புதமான பரிசு உமது ஞான பயணத்திற்கு கிடைத்த பரிசாக வந்து நிற்கும் குணவதிக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
ஏற்றம் கொண்டு நற்குருவாய் வலம் வந்தவன் பிரபஞ்சத்தோடு கலந்திருக்கின்றான். பிரபஞ்சத்தோடு கலந்திருக்கின்றான். பிரபஞ்சத்தை பஞ்சபூதத்தை தனக்குள் இருந்து உணர்கின்ற பொழுது தமக்கு வெளியில் இருக்கும் பஞ்சபூதமும் தன் உடலில் இருக்கும் பஞ்சபூதமும் ஒன்றாக கலக்கின்ற பொழுது உள்ளுக்குள் இருந்து ஒரு ஞான ஒளி, ஞான ஒளி பிறக்கின்றது. அஞ்ஞான ஒளி காட்டும் வழியே அவ்வழி அவ்வுரை என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். நிச்சயமாக அவர் வழிகாட்டுகின்றார் என்று நினைந்தாலும் அது உண்மை. அவன் கலந்திருக்கும் சிவப்பிரபஞ்சம் வழிகாட்டுகின்றது என்று நினைத்தாலும் உண்மை. வழிகாட்டுவது உண்மையாக பிரபஞ்ச சிவமே. தஞ்சம் அடைகின்றார்கள் சித்தர்களும் அனைத்து குருமார்களும் சான்றோர்களும் ஆன்றோர்களும் தான் மறைகின்ற பொழுது புண்ணியங்களால் சிவத்தின் திருவடியில் தஞ்சமடைகின்றார்கள். உமை வழிகாட்டுவது சிவமே என்று அகத்தியன் உரைத்து அமர்கின்றோம் யாம்.
தொழில் நல்லா நடக்குங்களா சாமி?